நாங்க இப்ப எங்க வந்திருக்கோம்? இங்க பாருங்க, இப்ப பேக் கேமரா வைக்கிறேன். மித்ரா இங்க வா. இங்க பாருங்க, என் பொண்ணு எங்க போய் நின்னுட்டு இருக்காங்கன்னு பாருங்க. பாப்பா பாப்பா இங்க பாரு. மாமா புள்ள எங்க போய் நின்னுட்டு இருக்குன்னு ஏதோ.
பார்த்த live பார்த்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து ஓகே, நான் ரொம்ப நன்றி நன்றி மகான். Thank you thank you. ஊர் பக்கம் வாங்க, வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. நல்லா இருக்கு.
மித்ரா மித்ரா வாயா.
வாங்க, மீன் சாப்பிட வாங்க. மீன் வந்து மீன் வறுவல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை சி சாரி பூம்புகார் பீச்சில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். நாங்கள் வந்து சும்மா எங்கள் பாப்பா கொழுந்தனாருக்கு வந்து நாங்கள் பொண்ணு பார்க்க வந்தோம் அப்படிங்கிறனால நாங்கள் இப்படி இங்கே வந்திருக்கோம் பக்கத்தில். மித்ரா மித்ரா இது பாருங்க, என் ஃப்ரெண்ட் என் பொண்ணு எங்கே நிற்கிறாங்கன்னு பாருங்க. பார்த்தாங்களா? சரி சரி வா. அது கூப்பிட பாப்பா கூப்பிட்றா,
சின்னாப்போ
வா போலாம் ஓடியா.
அங்கே ஒரு வியூஸ் நாற்பதாயிரம் வியூஸ் போயிடுச்சு.
போயிடுச்சா? ஓகே, அப்படியே டன் பண்ணிடு, அப்படியே இது பண்ணிடு.
எட்டு பேரு என்ன போடணும் அதில்? டாசன் குடியா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆறு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்க, எங்கள் பூம்புகார் பூம்புகார் பீச் பாருங்க எப்படி இருக்குன்னு. நாங்கள் இப்போ அங்கே தான் வந்திருக்கோம். மித்தே உள்ளவா. இங்கே பாருங்க, நானும் எங்கள் வீட்டுக்காரரும். மாமா ஹாய் சொல்ல. என் பொண்ணு சின்ன பொண்ணு வந்து தூங்கிட்டு இருக்காங்க. பெரிய பொண்ணை பாருங்க கீழே நிற்கிறாங்க பார்த்தீங்களா, குட்டியோண்டு நிற்கிறாங்க. அவங்க வந்து இப்போ விளையாட போறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து இதில் விளையாட விடுறதுக்குலாம் கொஞ்சம் பயமா இருக்கு, தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்கு, அதனால வந்து அவங்கள விடாம கண்ட்ரோல் பண்ணி நிப்பாட்டி வச்சிருக்கோம். மித்த இங்க வாயா. இப்போ வந்து நம்ம வந்து இங்கே என்ன சாப்பிட போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றோம். இப்போ இங்கெல்லாம் வறுவலாக இருக்கு, வெறும் வாடையா இருக்கு. இங்கே பார்க்க வந்ததை விட மீனை சாப்பிட வந்தது தான் இப்போ அதிகம். நாங்கள் மீன் சாப்பிட தான் வந்திருக்கோம். மித்ரா வா, வாங்க நம்ம போய் மீன் சாப்பிடலாம்.
இது என்ன ஓகே பண்றது? எப்படி ஓகே பண்றது?
மித்ரா
நிப்பாட்டிட்டு வாடி. மீன் சாப்பிடலாம், பூன் சாப்பிடலாம். மாட்டேன் உன் வீடியோ போக மாட்டேது இன்னும் வரைக்கும்.
இரு, நான் live போட வேண்டாமா? மித்துமா வாடா. முடியா அம்மா, அது தண்ணிக்கு போகுது பாரு, தண்ணி வாழை அதிகமாக வந்துட்டு கூட்டுருவாங்க அதை போய்.
நீ இதை பிடிச்சி நீ உட்காந்துட்டு பிடிச்சின்னா நான் அப்படியே ஜாலியாக அப்படியே சும்மா
ஒன்று நீ ஒன்றும் ஜாலியாக விளையாட, நான் புள்ளைய ஒரு பக்கம் விட்டுட்டு நீ ஒரு பக்கம் விளையாடுவ, வேணாம். அது கூட்டுருவா, போய் மீன் சாப்பிட்டு நம்ம கிளம்புவோம் வா, அவ்வளோதான். சீக்கிரம் வா. இங்கே பாருங்க, இப்போதான் வேலைலாம் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு போல. நான் காலேஜ் படிக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி இருந்ததே கிடையாது. வெறும் எப்படி சொல்றது, வெறும் இந்த மாதிரி சிலையெல்லாம் அதிகமாக இருக்காது. இப்போ நிறைய வேலை நடந்துகிட்டு இருக்கு இங்கே.
சும்மா ஏதாவது சொல்லாத கூட சொல்லுறாங்க.
இருமா என்ன இந்தா நீ பேச போறியா? நீ ஏதாவது
நான் தான் பேசுவேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் TeaTime சாமியோட ஹஸ்பண்ட் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு என்னன்னா பூம்புகார் கடை அப்படின்னு சொல்லுவாங்க. பூம்புகார் கடை மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ளது. இப்போ பாருங்கள், எனக்கு சண்டேங்கிறதால மதியம் வெயில் ரெண்டு மணிங்கிறதால கூட்டம் அதிகமாக வரல. இனிமேல் தான் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருக்கு. அவங்கவுங்க பரபரப்பாக அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பார்த்துட்டு இருக்காங்கன்னா, சுட சுட அங்கே என்ன கிடைக்குதுன்னா சுண்டல், பஜ்ஜி, மீன் வறுவல், கருவாடு, சோளா, பாப்கார்னு எல்லாம் இருக்குது. அவங்கவுங்க வந்து சாப்பிட்டுட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து கலங்கரை விளக்கம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்க. அவரோட பாருங்க, கலங்கரை விளக்கம் பாருங்க. அதான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஊருக்கு வாங்க, வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. மகாலிங்கம் மகா, ஓ நீங்களா? Hi bro. Wife வந்து இது போடுறதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கும் ஒய்ஃபுக்கும் போட்டி, live live போட்டு யார் வந்து வியூஸ் வர வைக்கிறது அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நான் சும்மா சொல்லணும் சார், பேசணுங்கிறதுக்காக பேசினேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேசுகிறேன். அவளுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் எப்படி கொடுக்குறது கொடுக்குறதுன்னு சரி டக்குன்னு தெரியாது அவளுக்கு. அதான் நான் கொடுத்துட்ருக்கேன். மக்கள் பரவ பாருங்க, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்கள், இந்த பார்த்துட்டு ஹாய் சொல்லுங்கள். எங்கள் ஊர் தான் அது. நீங்கள் சண்டேங்கிறதால எப்படியோ அடிச்சு பிடிச்சி கிடிச்சி கிளம்பி வந்தாச்சுப்பா. ஒரு வழியாக வந்து நின்றுட்டு கடலை பார்த்தாச்சு. இந்த ஜில் ஜில் இந்த வெயிலுக்கு ஒரு சம்மர் வெக்கேஷன் மாதிரி இது ஒரு கடலுக்கரை காற்று, அந்த கடலில் போய் குளிக்கிறது. கடலில் குளிக்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக குளிச்சுட்டு நிற்கிறாங்க எல்லாருமே. பார்த்தா உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்க்குறீங்க, அவ்வளோ சந்தோஷமாக குளிச்சுட்டு நிற்கிறாங்க. நான் வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட காமிச்சிட்டு நிற்கிறேன். வாங்க கிட்ட போய் கடல் அலையை போய் கிட்ட போய் ரசிப்போம். அவ்வளோ அருமையாக இருக்குது கடல் அலையை போய் பார்க்குறது. நிறைய ஒரு சுண்டல் கையில் வாங்கிக்கிட்டு அலையை வாங்கிக்கிட்டு அப்புறம் அந்த கடல் அலையை பார்த்து பார்த்து திங்கிறதுங்கிறது ஒரு தனி ஒரு சந்தோஷம்தான். இங்கே பாருங்க, இந்த கூட்டத்தில் ஒரு ரோஸ் கலர் தெரியுதுங்களா? அதான் அந்த ஓனர், TeaTime owner அவங்க தான். இந்த TeaTime owner பார்த்தீங்கன்னா இந்த செல்லை பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுவாங்க பார்த்துட்டு பாருங்க, எவ்வளோ குளிச்சு நிற்கிறாங்க பாருங்க. காசு வா பாப்படா, அப்படியே நல்லா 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 பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சும்மா ஜாலியாக இருக்குது. எல்லாரும் அவங்க வேலை சும்மா செம்ம காற்று அடிச்சுக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கல்லில் பாறாங்கல்ல உட்காந்துட்டு எல்லாம் பார்த்துட்டு இருக்கலாம். இந்த ஓனர் கொஞ்சம் பேசுவாங்க. ஓனர் பேசுன ஓனர்.
ஹாய் மகாலிங்கம் மகா, சூப்பர் சூப்பர், தேங்க்ஸ்பா. நாங்கள் வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூம்புகார் கடற்கரை. கொஞ்சம் வேலை இருந்துச்சுனால இந்த சைடு வந்தோம். சரி அப்படியே வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, நிறைய பேர் இங்கே அதுக்காக தான் வருவாங்களே. இங்கே பாருங்க, ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? செம்ம ஹாப்பியாக இருக்கும். இப்போ வந்து பூம்புகாரே வந்து இப்போ புதுப்பிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ முன்னாடி மாதிரிலாம் இல்லை. இதெல்லாம் வந்து நிறைய பாறைங்கள் தான் கிடக்கும். இப்போ வந்து அதிகமாக அங்கே குளிக்க கூட விட மாட்டேங்கிறாங்க. இந்த இடம் மட்டும் தான் குளிக்கிற பிளேஸ் போல இருக்கு. மற்றபடி எல்லா இடமும் வந்து பாறாங்கல் போட்டு கொஞ்சம் நெருக்கமாக வச்சிருக்காங்க.
போலாம் பா.
அம்மா போலாமா?
ஃபர்ஸ்ட்
ஆ ஆ வா, நம்ம போய் சாப் பசிக்குது வேற, மணி ஆயிடுச்சு. போய் நம்ம மீன் சாப்பிட்டு வருவோம் வாங்க. நாங்கள் வந்து இப்போ வந்து மீன் சாப்பிட்லான்னு தான் நான் எங்கள் வீட்டுக்காரங்க கூப்பிட்டு வந்தேன். வந்ததுலேருந்தே நான் கூட்டிகிட்டு இருக்கேன் ஃபிஷ்ஷு சாப்பிட வாங்கன்னு. ஆனால் வரவே மாட்டேங்கிறாங்க. வந்து இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள் அப்பாவும் என் பொண்ணு சேர்ந்துட்டு கடல தான் வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் நான் ஆசைப்பட்டதை வாங்கி தரவே இல்லையே.
வருவாங்க, இரு கம்முன்னு இரு.
சாப்பிடு, என்ன மட்டும் ஏமாற்றி விட்டு சாப்பிடு. நான் கேட்கறது மட்டும் வாங்கி கொடுக்க மாட்டேறீங்க. எனக்கு கொஞ்சோண்டு வாயில வச்சு விடு.
எல்லாம் சாப்பிடுவாங்க போ.
இந்தா
கீழே போடுறேன் வரேன் சாமி. எப்படி வாங்க சாப்பிட்றீங்களா?
உங்க பாருங்க பாப்கார்ன். பாப்கார்னா அது என்னது? இது பாப்கார்ன் தானே?
இது சுண்டல் பாப்கார்ன்.
சுண்டலா?
ம் இது புரிய
இது நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன், நல்லா இருக்கும். நம்ம வந்து இப்போ உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம்.
உப்பு போடுறேன். இந்தா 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 கீழே போடுறேன்.
சூப்பராக இருக்குப்பா ஸ்வீட் பாப்கார்ன்.
இந்தா
கீழே கொட்டுது பாரு.
நம்ம உட்காந்து திம்போது வேற காசு
நான் ரொம்ப ஆவலோட வந்தேன் மீன் வாங்கி தருவேன்னு. இதான் மீன் வாங்கி தர மாட்டேங்கிறா. இந்தா ஆமா.
காசு வேற ஏதாவது கீழே விழுந்தா பாத்தியா?
இல்லை இல்லை அதெல்லாம் உள்ள மித்த என்ன பண்ற? இங்க பாருங்க, என் பொண்ணு வந்து ஸ்வீட் பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
போலாமா?
நல்லா இருக்கடா.
வாங்க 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 உட்காந்து சாப்பிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு வாங்க வாங்க.
எங்க மாமா வாமாம்மா, கால்லெல்லாம் வரும் மண்ணா ஓட்டிக்கிட்டு ஒரு மாதிரியா இருக்கு மாமா. சித்ரா வா. இப்போ வந்து நாங்கள் ஒரு நல்லா உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு இடத்த வந்து நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பச்சி அடிக்கிறேன் நான் தான் கொஞ்சம்
இங்கே பாருங்க பஜ்ஜி, அடுத்து வந்து பஜ்ஜி கடைக்கு போயிட்டு இருக்கோம்.
என்ன
வீடியோவிலே இட மாமா.
போறான்?
இங்க பஜ்ஜி இல்லை போல, இப்பதான் போட்டுட்டு இருக்காங்க.
போ முன்னாடி போ. இப்போ வந்து பஜ்ஜிலாம் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பஜ்ஜி வாங்கிட்டு இப்போ சுண்டலும் வாங்கி இப்போ உட்காந்துருக்கிறதுக்கு ஒரு இடத்த தேடிட்டு போயிட்டு இருக்கோம். பாருங்க, முன்னாடிலாம் வேற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ரொம்ப ரொம்ப புதுப்பிச்சுட்டாங்க. இங்கே இங்கே இருக்க அந்த கொட்டாயெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து மீன் வந்து வறுத்து வறுத்து வச்சுருப்பாங்க, பொரிச்சு வச்சிருக்கிறது அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இங்கே வந்தால் சுண்டல், அப்புறம் ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சுண்டல், அப்புறம் மீன் பொரிச்சு பொரிச்சு வச்சுருப்பாங்க. அப்புறம் பாப்கார்ன் விற்கும். அதெல்லாம் தான் இங்கே விற்கும். இங்கே யாராவது வெளிநாட்டில் இல்லை வெளியூர்லேருந்து இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டில் இது மாதிரி இருக்கும், வந்துட்டு போங்க,
உட்காருங்க எல்லாம்
ஜாலியாக இருக்கும். டூரிஸ்ட் ஃபாஸ்ட். எங்கிட்டு உட்கார்றது?
உட்காரு. தராங்க அப்படியா?
உட்காரு.
ஏர் மேல அப்படியா?
நீங்கள் மட்டும் நல்லா சமமாக இடத்துல உட்காந்துங்க, என்ன மட்டும் எங்கேயுமே உட்கார விடாதீங்க.
வச்சிருக்கு
மடி மடி மடி.
சாப்பிடு.
எனக்கு மட்டும் இடம் இல்லையே, புள்ள ஏஞ்சிச்சு போல இருக்கே. பாவம், அதுக்கு ட்ரெஸ்ஸு கூட போடல, நச நசன்னு இருக்கு. அதுக்கு எங்க வைக்கிறது? இது வைப்போம்.
ஐயோ ம் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. ஆ உட்காந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கட்டையில் உட்காந்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து பஜ்ஜி சுண்டல்லாம் சாப்பிட போகிறோம்.
இப்போ பாருங்க என்ன வாங்கியிருக்கோன்னு பாருங்க.
இங்கே பார்த்தீங்களா, சுண்டல் பஜ்ஜி எல்லாம் அவங்க பிடிச்சதெல்லாம் ஃபஸ்ட்டு வாங்கி சாப்பிட்ருவாங்க. அப்புறம் லாஸ்ட்டாக போகிறப்ப எனக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கி தருவாங்க.
சாமியா
இங்கே பாருங்க, என் பொண்ணுக்கு வந்து நச நசன்னு ஆயிடுச்சு, அதனால ட்ரெஸ் எல்லாம் கழட்டியாச்சு.
ரச ரசனம் ஆகல, வேர்த்து இருக்குன்னு சொல்லு.
ஆ அதான். சாமி என்ன பண்ற? என்னடா ஐஸ்கிரீம் மாதிரி சாப்பிட்ற பச்சா?
சாப்பிடு சாப்பிடு.
அம்மா எனக்கு ஒரு பச்சி.
கீழே போடாரா, பறந்துடும். வை அப்படி வை வை அப்படி. கையிட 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 கையிட. ம் சாப்பிடு.
ஹாய்.
துண்டு சுண்டல் துண்டு சுண்டல் இது சூப்பராக இருக்கும் ப்ரோ. பாப்கார்ன் இது மட்டும் live போட்டு இருக்காப்பா, கொடுங்க.
நான் live போட்டா வாட்ச் வர வருவோம். அப்படியே ஆ
மகாலிங்கம் தவிர வேறு யாருமே பார்க்க மாட்டாங்க.
அவங்க நம்ம நம்ம பொண்ணு
யாரு சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பாக்குறாங்க அத்தனை பேரு. என்னது
பஜ்ஜி சுண்டல் ஸ்வீட் கார்ன் வேணும் தான்.
பிள்ளைக்கு பச்சி.
ஆஹா செம்மையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தா.
என்ன ஒருத்தவங்க லைக் பண்ணுறாங்க,
சரி, லைக் போட சொல்லு, போடுவாங்க.
லைக் போட சொன்னா கூடாது. கலைஞர் விளக்கு தெரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க கலைஞர் விளக்கு தெரியுதுங்களா? அங்கே பாருங்க, ஒரு இடத்துல செட்டில் ஆயிடுச்சு. எப்படியோ செட்டில் பண்ணிட்டு
பார்க்கலாங்களா? உன் செல்ல வீடியோ
இந்த கோயிலில் உட்காந்துட்டு குரங்கு திங்கும்ல, அந்த மாதிரி ஒருத்தன் தின்னுட்டு இருக்காங்க பாருங்க. அங்கே பாருங்க, கடல் அலையை பார்த்துட்டே இருக்கிறோம். செம்ம ஜாலியாக இருக்கு. இங்கே பாருங்க. தாங்க என்ன பண்ணுறீங்க? குடாஸ் என்ன பண்ணுறீங்க? பஜ்ஜி திங்கிறியாடா? சாப்பிடுங்க. இங்க பாருங்க, சாப்பிட்டுட்டு பஜ்ஜியில் வாங்கினது காற்று நல்லா அடிச்சிட்டு இருக்கு. சாப்பாடு மூடி மூடி போயிடுச்சு. அப்பாடா, ஒரு வழியாக வந்து ஒரு இடத்துல செட்டில் பண்ணி
நான் உன் செல்லு நல்லா கிளியரா தெரியுதே, உன் செல்ல என்கிட்ட கூட.
மகாலிங்க அம்மான்னு சொல்கிறாங்க.
ஆ அதான் அதான்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒரு இடத்துல செட்டில் பண்ணிட்டோம். கடல் பக்கத்தில் உட்காந்துட்டு கடலில் ரசிச்சுட்டு சுண்டல் தின்னுக்கிட்டே இருக்கிறோம். வாங்க எல்லோரும் நம்ம சேர்ந்து கடலை ரசிச்சுட்டு சுண்டல் தின்னுக்கிட்டே போகலாம்.
வீட்டுக்கு போலாம்.
வாங்க வாங்க கிளம்பி வாங்க.
சுண்டல் எடுறா, சித்ரா சுண்டல் எடு.
எங்கள் இது மட்டும் இல்லை, எங்கள் ஊரில் நான் முன்னாடியே யூடியூப்பில் முன்னாடி பேசுனது தான். எங்கள் ஊர் இது வந்து பூம்புகாரிச்சா, அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கேது ஸ்தலம்னு சொல்லுவாங்க. ஒரு நவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஏரியாவில் இருக்குது. அதில் எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் எங்கள் ஊரில் தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஸ்தலம்னு சொல்லுவாங்க. செவ்வாய் வைத்தீஸ்வரன் கோயில், அதுவும் எங்கள் ஊர் தான். அதுக்கு பக்கத்தில் இருக்குது, அது எங்கள் ஊர் தான், திருவெண்காடு. புதன் ஸ்தலம்னு சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்குது கேது ஸ்தலம், அதுவும் எங்கள் ஊர் தான். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பூம்புகார் பீச்சு. அடுத்து தரங்கம்பாடி பீச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்து டேனிஷ் கோட்டைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. சுண்டல் விற்கிறாம்மா, என்ன பண்ணுறீங்க எல்லாம் வந்து? ம் ஓகே. ஆ இது ஐயா வச்சு கொஞ்சம் கொடு.
ஆ
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஆர்வமாக அவங்க வேலை அவங்க பார்த்துட்டு நிற்கிறாங்க. அந்த பக்கம் போனால் இன்னும் ஜாலியாக இருக்கும். இந்த பக்கம் இன்னும் போகல. அதனால் ரொம்ப நன்றி, thank you. ஒரு ஹாய் சொல்லுங்கள், பார்க்குறோம் வந்தா. நீ பேச சொல்லு வரல போடு நிமிஷம் என் பாட்டு
ஆ இரு.
ஒரு பாட்டு உட்கார கீழே வந்து அடிபட்டுண்டா பாப்பா வந்து கூட.
இந்த மாமா எனக்கு கொடு.
என்ன அது ஸ்வீட் நான் சூப்பராக இருக்கு. இந்த தங்கம் இருந்தா தங்கம் இது பார்க்குது உட்காந்துக்கிட்டு.
முடியெல்லாம் பறக்குது, புடி மாமா. மாமா அது சுண்டல் இருக்குல்ல பிள்ளைக்கு வச்சுடு மாமா.
இந்தா
என்ன சாமி பாக்குற?
தண்ணி எடு, தண்ணி எடுத்துடா, தண்ணி எடுத்துடா.
ஹாய் நாங்களா சுண்டல் வாங்க சாப்பிடலாம். என் பொண்ணு வேற தண்ணியவே ரசிச்சுட்டு இருக்காங்க, சின்ன பொண்ணு. பாருங்க, எங்க வீடியோ புதுசா பாக்குறீங்க வந்து எங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் கொடுங்க. இருபத்தஞ்சு பேர் live வந்துச்சு, இப்போ அஞ்சு பேர்ல இருக்கோம். ஒரே ஒரே ஒரு லைக் தான் வந்திருக்கு. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வந்து ஒரு லைக் ஒரே ஒரு லைக் கொடுங்க.
என்ன ஆகும் பாக்குது? சொல்லுங்க சொல்லுங்க.
வீடியோ எந்த வீடியோ எனக்கு வீடியோ சூப்பரா தெரியுது. உன் செல்ல என்னட்ட கூட என்னோடதுல டிம்மா தெரியுது, ஒரு பளிச்சுலே தெரியவே இல்லை. உன்னோட நல்லா பவரா தெரியுது. வச்சு சாப்பிட்டுட்டியா நீ? ஏன் கொட்டி வச்சிருக்க? காசா இந்த செல்லு லைவ்ல வரும், பாட்டுலாம் பாட்டு வந்தா அப்புறம் இது காமிச்சிருவோம்.
ஏன் அப்புறம் நீ நான் ஏதாவது பண்ணிட்டு போனேன். நல்லா ஆ நல்லா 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 சாப்பிட்றேன். அப்பா பச்சி கொடுத்தாங்க. ம் பாப்பா கொஞ்சம்
நான் ரொம்ப ஆவலோட இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து இந்த மீன் பொரிச்சு வச்சிருக்காங்க, அதை வாங்கலாம்னு. வீட்டுக்காரருக்கு வாங்கியே தர மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
தண்ணி எடுத்து தண்ணி எடு.
நான் மட்டும் உட்காந்துருக்கேன். பொரிச்சவங்க வாடையை மட்டும் மோந்துட்டு உட்காந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு எங்கள் வீட்டுக்காரங்க இருக்காங்க. நான் என்ன பண்றது? இந்தாமாம்மா, இந்தா தண்ணி. எப்போ வாங்கி தராங்கன்னு தெரியல, பார்க்கலாம்.
அம்மா ஏறி மேலே பாரு.
அது வரைக்கும் live தொடருமான்னு தெரியல. இந்த மாமா
போறா
இங்கே பாருங்க பேக் சார்.
சாப்பிடு சாப்பிடு.
இருடா, திறந்து தரேன் இரு.
என்ன போ, நீ வரவில்லை போட்டால என்ன பண்றது? என்ன போ
இந்தா குடி. கொஞ்சம்
மாமா நடி
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்
என்ன பங்கு போறா? இங்க போய் இங்க பாரு.
ஃப்ரெண்ட்ஸ். வந்து live வந்து போட்டாச்சு. இங்கே பாப்பாலாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால நான் வந்து live வந்து இதோட கட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவாக போடுறேன், வீடியோவை பாருங்க. பாய்.
தூரம் தூரம். பத்து.